ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் தானியேல் எழுதின புஸ்தகம் 9வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கும் போது, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே என்று தானியேல் சொல்லுகிறார். ஆண்டவருடைய சமூகத்துல அவரிடத்துல அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுவோமானால் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற கிருபையும் மகத்துவமும் பயங்கரமான தேவனாய் இந்த நாளில நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு சொன்னதை செய்ய அவர் ஒரு மகத்துவமானவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய கிருபையை நம்மை விட்டு விலக்குகிற தேவன் அல்ல. அவருடைய கிருபையை நம்முடைய வாழ்க்கையில் அவர் வைக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்களை செய்வதற்கு அவர் ஒரு பயங்கரமான தேவனாய் நம்முடைய நடுவில் இருக்கிறார். நம்ம எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள், எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நம்முடைய வேலைகளில இன்னுமாய் நம்முடைய படிப்பில இன்னுமாய் நம்ம எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதங்களை, ஒருவேளை நமக்கு வேண்டிய அற்புதங்களை அடையாளங்களை செய்வதற்கு அவர் மகத்துவமும் உண்மையும் உள்ள தேவனாய் இருக்கிறார். ஒரு பயங்கரமான காரியங்களை இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எப்பொழுது அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுவோமானால் 1000 தலைமுறைக்கும் இரக்கம் செய்கிற தேவன், கிருபையை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து விலக்காத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாளில நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? கவலையோடு கூட இருக்கிறீர்களா? பயங்கரமான தேவன் பயங்கரமான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆனால் நாம் ஒன்றே ஒன்று செய்ய வேணும். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய், அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய், அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் போது நிச்சயமாகவே தேவன் ஒரு பயங்கரமான நீங்கள் எதிர்பார்த்திராத அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் செய்வார். எந்த காரியங்களில் ஆசீர்வாதம் வேண்டும் என்று சோர்ந்து போய் காத்திருக்கிறீர்கள்? இதுல ஒரு அற்புதம் நடக்காதா? இதிலிருந்து நான் மீண்டு வரமாட்டேனா? இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டுமே என்று கவலையோடு சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை அண்டிக் கொள்கிற பிள்ளைகளாய், அவரை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய், அவருடைய கற்பனைகளை நீங்கள் கை கொள்ளுகிறவர்களாய் இருக்கும் போது அவர் உங்களுடைய வாழ்க்கையில கிருபையும் மகத்துவமும் நிறைந்த தெய்வமாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பயங்கரமான காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்து உங்களை கனப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வாராக. ஒரு விசையாய் கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவரே கிருபையை செய்கிற தேவன் என்று வேதத்துல பார்த்தோம் அப்பா. மகத்துவமும் பயங்கரமான தெய்வமாய் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில நீங்க செயல்படுவீராக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்னென்ன காரியங்களில ஒரு ஆசீர்வாதம் நடக்காதா என்று சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒரு மகத்துவத்தை நீங்க செய்வீராக ஆண்டவரே. பயங்கரமான தெய்வம் பயங்கரமான அற்புதமான ஆச்சரியமான காரியங்களை செய்து அவர்களை மகிமைப்படுத்துங்கன்னு ஜெபிக்கிறோம் அப்பா. கனப்படுத்துங்கன்னு நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரும் உம்மிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் உம்முடைய கற்பனைகளை கை கொள்ள நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்படி செய்ய போகிறபடியால் நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.